இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 14வது வசனத்தை நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அந்தரங்கமாய் கொடுக்கப்பட்ட வெகுமதி கோபத்தை தணிக்கும், மடியிலுள்ள பரிதானம் குரோதத்தை ஆற்றும் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனமானது எதை நமக்கு கற்றுக் கொடுக்கும்படியாக எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வெகுமதி என்ற பதம் வருகிறது, பரிதானம் என்ற பதம் வருகிறது. அந்தரங்கமாய் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, மடியிலே போடப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, கோபத்தை தணிக்கும், குரோதத்தை ஆற்றும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. முந்தைய நாட்களில் ராஜாக்களை போய் பார்க்கும்போது ராஜாவை பிரியப்படுத்தும்படியாக வெகுமதிகளை கொண்டு செல்வார்கள். இதை நாம் பரிசுத்த வேதாந்தத்திலும் பார்க்கிறோம். 2 நாளாகமம் 9வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிப்போமானால், சேபாவின் ராஜஸ்திரீ சாலமோனின் ஞானத்தை பார்க்கும்படியாக சாலமோனை பார்க்க சென்ற பொழுது ஏராளமான வெகுமதிகளை அவள் கொண்டு செல்கிறாள். அதே போல அவள் பார்த்துவிட்டு திரும்பும் பொழுது சாலமோன் ஏராளமான வெகுமதிகளை அவளுக்கும் கொடுப்பதை வேதாந்தத்திலே தெளிவாக வாசிக்கிறோம். இன்றைய அரசியல் சூழ்நிலையிலே இந்த வெகுமதியும் பரிதானமும் தவறான காரியத்துக்காக பயன்படுத்தப்படுகிறது. அரசாங்க அதிகாரிகள் தேசத்தின் பிரஜைகளுக்கு நியாயமாய் செய்ய வேண்டிய தங்களுடைய கடமைகளை கூட செய்வதற்காக லஞ்சம் வாங்குகிறார்கள், பரிதானம் வாங்குகிறார்கள், வெகுமதி என்ற பெயரிலே அதை கேட்கிறார்கள், வற்புறுத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, சாதாரணமான ஜனங்களும் சட்டத்திற்கு புறம்பாக தங்களுக்கு அல்லாத காரியங்களை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காக வேறொருவனுக்கு போக வேண்டிய வேலையை தங்களுக்கு கிடைக்கச் செய்யும்படியாக பரிதானத்தை, லஞ்சத்தை வெகுமதியாக செலுத்துகிறார்கள். இன்றைக்கு ஓட்டுக்கு கூட பணம் கொடுக்கப்படுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இவைகளை பரிசுத்த வேதாகமம் எந்த விதத்திலும் சரி என்று சொல்வதில்லை. லூக்கா 3வது அதிகாரம் 14ஆம் வசனத்திலே யோவான் ஸ்நானகன் தன்னிடத்தில் ஓடி வந்து மனம் திரும்ப ஆயத்தமாயிருந்த ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்ட மக்களிடத்திலே சொல்லுகிறார். விசேஷமாக அன்றைக்கு இருந்த போர்ச்சேவரிடத்திலே சொன்னார், உங்களுக்குரிய சம்பளமே போதுமென்றிருங்கள் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். ஆம், தவறான காரியத்தை செய்யும்படியாக லஞ்சம் பெறுவதை வேதாகமம் ஒரு காலும் ஏற்றுக்கொள்வதில்லை. லஞ்சம் கொடுப்பதும் தவறுதான், லஞ்சம் வாங்குவதும் தவறுதான். அப்படியானால் பரிசுத்த வேதாகமம் எதை நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிற இந்த வசனத்திலிருந்து என்று சொன்னால், உறவுகளிலே ஏற்படும் கோபதாபங்களை தணிக்கும்படியாக இப்படிப்பட்ட வெகுமதிகள் பயன்படுத்தப்பட முடியும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்.
குடும்பத்திற்குள்ளே, உறவுகளுக்குள்ளே, சபைக்குள்ளே, தேவனுடைய பிள்ளைகளுக்கு இடையிலே இப்படிப்பட்ட கோபதாபங்கள் ஏற்படும் பொழுது, மனக்கசப்புகள் ஏற்படும் பொழுது, இந்த வழியின் மூலமாக அப்படிப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்ய முடியும் என்பதை தான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். உறவுகளிலே ஏற்படுகிற பிரச்சனைகள், கோபதாபங்கள், மனக்கசப்புகள் இவைகளை சரி செய்யும் பொழுது எதை செய்யக்கூடாது என்று சொன்னால், நாம் செய்த காரியத்தை நியாயப்படுத்த முற்படக்கூடாது. நீங்கள் தான் தவறு செய்தீர்கள் என்று சொல்லி வாதிட்டு கொண்டே போவோமானால் உறவுகள் ஒரு பொழுதும் சரியாகாது. அதற்கு பதிலாக செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், நம்மை நாம் அந்த இடத்திலே தாழ்த்தி உறவுகள் எனக்கு முக்கியம் என்பதை இப்படிப்பட்ட வெகுமதிகளின் மூலமாக நாம் காட்ட முற்படுவது பெரிய நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதிலே சந்தேகமில்லை. அவர்களுக்கு பிடித்தமானதை நாம் வாங்கி செல்லலாம். அவர்களுக்கு எது மிகவும் அவசியமானது என்பதை ஆராய்ந்து பார்த்து அதை நாம் அவர்களுக்கு பரிசாக, வெகுமதியாக நாம் வாங்கி செல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த வசனத்திலே அந்தரங்கமாய் கொடுக்கப்பட்ட வெகுமதி என்று சொல்லி வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, மடியிலுள்ள பரிதானம் குரோதத்தை ஆற்றும் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படியானால் கொடுக்கப்படுகிற காரியம் அநேகருக்கு முன்பாக அல்ல, அது அந்தரங்கத்திலே தனிப்பட்ட முறையிலே யாருக்கும் தெரியாமல் அவர்களை மட்டுமே சந்தோஷப்படுத்தும்படியாக இவைகள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, பிரச்சனைகள் இந்த உலகத்திலே ஏற்படுவது, குடும்பத்துக்குள்ளே ஏற்படுவது, கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுவது, சபைக்குள்ளே ஏற்படுவது என்பது இயற்கையான ஒரு காரியம். காரணம் என்னவென்று சொன்னால், நாம் எல்லாருமே பாவத்திலே விழுந்து போனவர்கள். மனிதர்களாய் இருக்கிறபடியினாலே மதியீனமாய் ஒரு காரியத்தை நாம் செய்து விடுகிறோம். வேண்டுமென்றே செய்வது அல்ல, தெரியாமல் யோசிக்காமல் நாம் அவசரப்பட்டு செய்து விடுகிறோம். அப்படிப்பட்ட நேரங்களிலே இப்படிப்பட்ட முயற்சிகளின் மூலமாக அந்த கோபத்தை ஆற்ற முடியும், குரோதத்தை ஆற்ற முடியும். இதைதான் இந்த வசனம் அற்புதமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதா இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு குடும்பங்கள் உடைந்து கொண்டு போகிறது. கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. சபைக்குள்ளே பிரச்சனைகள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொன்னாலும் கூட தேவனுடைய பிள்ளைகள் ஒரு மனதோடு கூட செல்ல முடியவில்லை. நாம் செல்ல வேண்டுமானால் இப்படிப்பட்ட சில காரியங்களை நாம் பயன்படுத்த வேண்டும். நான் முக்கியம் அல்ல, நீங்கள் எனக்கு முக்கியம், உங்களோடு உள்ள உறவு எனக்கு முக்கியம் என்பதை காட்டுவதற்காக இப்படிப்பட்ட முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். அதை தான் இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். வெகுமதிகளை தவறான காரியத்துக்கு நாம் பயன்படுத்தக்கூடாது. நம்மை உண்டாக்கின தேவன் கூட நாம் பாவத்திலே விழுந்து போன பொழுது, நாம் அவருக்கு விரோதமாக பாவம் செய்த பொழுது, நாம் அவருக்கு சத்துருக்களாய் இருந்த பொழுது, அவரை விட்டு முழுமையாய் விலகி போன பொழுதும் நம்மை நேசிப்பதை காட்டும்படியாக தேவன் ஒரு பெரிய பரிசை நமக்கு கொடுத்தார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனத்திலே, ஒருவனும் கெட்டு போகாமல் எல்லாரும் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி, அதாவது அவருடைய ஒரே பேரான குமாரனை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவர் வெறுமனே வார்த்தையினாலே தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தவில்லை. நாம் கேட்டு அவர் அதை செய்யவில்லை. அவரே அதை செய்தார். அந்தரங்கத்திலே அதை செய்தார். மறைவிலே அதை செய்தார். நாம் பிறப்பதற்கு முன்பதாகவே அதை செய்தார். உலகத்தின் மக்கள் முழுவதையும் அவர் நேசிக்கிறார் என்பதை ஏற்கனவே அவர் வெளிப்படுத்தி விட்டார். என்றைக்கு ஒரு மனிதன் தேவனுடைய அன்பை புரிந்து கொள்கிறானோ அன்றைக்கு தான் அவன் அவரிடத்திலே வருகிறவனாக இருக்கிறான். யோவான் தன்னுடைய நிருபத்திலே சொல்லும் பொழுது சொல்லுகிறார், முந்தி அவர் நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தார், இப்பொழுது நாம் அவரிடத்திலே அன்பு கூறுகிறோம் என்று சொல்லுகிறார். ஆம், உண்மைதான். நாம் பிறப்பதற்கு முன்பதாக, நாம் அவரை அறிவதற்கு முன்பதாக, நாம் அவரை நோக்கி பார்ப்பதற்கு முன்பதாகவே அவர் நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தார். இன்றைக்கும் நானும் நீங்களும் தேவனிடத்திலே அன்பு கூறுவதை வெளிப்படுத்த வேண்டும். காணிக்கை கூட தேவன் நம்மிடத்திலே கட்டாயமாய் கேட்கிற ஒரு காரியம் அல்ல. ஆனால் ஆண்டவரிடத்திலே அன்பு கூறுகிறோம் என்பதை எப்படி நாம் காட்ட முடியும்? நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணிப்பதன் மூலமாக தான். ரோமர் 12வது அதிகாரம் 1வது வசனத்திலே ஒரு புத்தியுள்ள ஆராதனையை பற்றி ஆண்டவர் சொல்கிறார். இன்றைக்கு பாடுவதும் ஆடுவதும் பலவிதமான காரியங்களை செய்வதையும் ஆராதனை என்று சொல்லி மனிதர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே நம்முடைய அன்பை தேவனுக்கு நான் காட்ட வேண்டுமானால் அதை தேவன் எப்படி எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால், இந்த வசனத்திலே மிக அழகாக அதை தேவன் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். ரோமர் 12வது அதிகாரம் 1வது வசனம். அப்படி இருக்க சகோதரர்களே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்கிறார். நம்மையே அவருக்கு ஒப்பு கொடுப்பதுதான், அவருடைய சித்தத்தை செய்வதற்காக ஜீவ பலியாக நம்மை ஒப்பு கொடுப்பதுதான், அவருடைய பலிபீடத்திலே நம்முடைய வாழ்க்கையை வைப்பதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அவர் தன்னையே நமக்காய் ஒப்பு கொடுத்தாரே, தம்முடைய ஜீவன் மட்டும் நமக்காய் கொடுத்தாரே, கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தினாரே, அதுபோல நம்மை முழுமையாய் அவருக்கு ஒப்பு கொடுப்பதுதான் உண்மையான பலியாக இருக்கிறது. தேவனுக்கு நான் கொடுக்கும் உண்மையான பரிசாக இருக்கிறது, காணிக்கையாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை அவர் கொடுக்காமல் நம்முடைய பணத்தை அவர் கொடுக்கும் பொழுது அதிலே அவர் பிரியப்படுகிறவர் அல்ல. நம்மை தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கும் நம்முடைய உறவுகள் சரியாக வேண்டுமானால், நாம் மற்றவர்களை காட்டிலும் மிக உயர்ந்தவர்கள் என்ற நிலையிலே நாமை இருத்திக் கொள்வோமானால் உறவுகள் ஒரு பொழுதும் சரியாகாது. பதிலாக நம்மை நாம் தாழ்த்த வேண்டும். நம்மை நாம் அவர்களுக்கென்று கொடுக்க வேண்டும். அவர்கள் விலையுயர்ந்தவர்கள் என்பதை காட்ட வேண்டும். அவர்களுடைய உறவு நமக்கு அவசியம் என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். தேவன் அதுதானே செய்தார். மனிதன் எனக்கு விலையுயர்ந்தவன் என்பதை காட்டினார். தம்முடைய குமாரனை காட்டிலும் நானும் நீங்களும் அவருக்கு முக்கியம் என்பதை வெளிப்படுத்தினார். தன் ஜீவனை காட்டிலும் நானும் நீங்களும் அவருக்கு அவசியம் என்பதை வெளிப்படுத்தினார். அதனால்தான் இன்றைக்கு நாம் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். அப்படியானால் கோபங்கள், குரோதங்கள் எல்லாம் எப்படி சரியாக முடியும் என்று சொன்னால், அந்தரங்கத்தில் கொடுக்கப்படுகிற வெகுமதிகளின் மூலமாக சரியாக முடியும் என்பதை தேவன் இந்த வசனத்தின் மூலமாய் வெளிப்படுத்துகிறார். இந்த வசனத்தை நாம் சரியாக புரிந்து கொண்டு இதை நம்முடைய வாழ்க்கையிலே பயிற்சிக்கு கொண்டு வருவோம். உறவுகளை சரிப்படுத்துவோம். தேவனுக்காக இந்த பூமியிலே வாழ்ந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.